கலாசாலையின் அதிபர் அவர்களே, இன்றைய அதிதிகளே, இக்கலாசாலையின் ஆலிம்களே, என் சகமாணவ தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவ்விழாவை முன்னிட்டு அண்ணலாரின் ஓர் அருட்கொடை எனும் தலைப்பில் சிறிது நேரம் உரையாடலாம் என்று முன் வந்துள்ளேன். நபியே, உம்மை அகிலத்தாருக்கு ஓர் அருளாகவே அன்றி நாம் அனுப்பவில்லை. அல் குர்ஆன் 22ஆம் அத்தியாயம் 107ஆம் வசனம். முத்திரை நபியான முத்து முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலங்களின் அருட்பிளம்பாக உள்ளார்கள் என்பதையும், இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்துவமான பண்பு என்பதையும் முஸ்லிம்கள் நன்கு அறிந்தவர்கள். ஆலமீன் என்பது மனிதன், ஜின், மலக்குகள் உள்ளிட்ட அல்லாஹ் தவிர உள்ள பிரபஞ்சம் அனைத்தையும் உள்ளடக்கும் ஒரு சொல்லாகும். ரிசாலத் என்ற தூதுவத்தின் மூலமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தின் அருளாக அனுப்பப்பட்டார்கள். அன்னாரின் தூதத்துவம் அகிலங்களுக்கு பொதுவாகவே உள்ளது. வரலாற்று நாயகர்களாக அடையாளப்படுத்தப்படும் தலைவர்களில் வாழும் போதும் வாழ்ந்து மறைந்த பின்னரும் மக்களால் இன்று வரை போற்றப்படுகின்ற தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பது சரித்திரம் கூறும் உண்மை. மேலும் அல்லாஹ் நபிமார்களிடம் வாக்குறுதி வாங்கிய சமயத்தில் அவர்கள் வேதத்தையும் ஞானத்தையும் கற்பித்து, இதற்கு பின்னர் உங்களிடம் உள்ளதை உண்மைப்படுத்தும் ஒரு தூதர் உங்களிடம் வந்தால் அவரை நீங்கள் உண்மையாக விசுவாசித்து நிச்சயமாக அவருக்கு உதவி செய்வீர்கள் என்று கூறி, இதனை நீங்கள் உறுதிப்படுத்தினீர்களா, இதன் மீது என்னுடைய வாக்குறுதியை எடுத்துக்கொண்டீர்களா என்று கேட்டதற்கு, அதற்கு நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்று கூறினார்கள். இதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள், நானும் உங்களுடன் சாட்சியாளர்களாக இருக்கின்றேன் என்று கூறினான். அல் குர்ஆன் 3ஆம் அத்தியாயம் 8வது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவயதினராக இருந்த சமயத்தில் கூட இவர்களையே வியாபாரிகள், இவர்களையே தங்கள் பொருட்களை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள தேர்வு செய்தார்கள். ஆம், அந்த பருவத்திலேயே அல் அமீன் அஸ்ஸாதிக் என்று பெயரெடுத்தார்கள். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உன்னதமான சுன்னத்தை பின்பற்றி வாழும் பாக்கியத்தையும், ஸலவாத் சொல்லும் பாக்கியத்தையும், நாளை மறுமை நாளை சஃபாஅத் செய்யும் பாக்கியத்தையும் தந்துருவானாக என்று எனது உரையை செய்சாய்த்த அனைவருக்கும் இத்துடன் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாம்.